தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
A nine down.
Sir, இன்னைக்கு பாஜக தேசிய தலைவர் நட்டாவை சந்திச்சிருக்கீங்க, என்ன விஷயமாட்ட இந்த சந்திப்பு இருந்தது?
A nine.
अरे अरे भाई यार, क्या कर रहे हो?
அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து மதுரையிலிருந்து நான் அந்த மக்களை சந்திக்கிற பிரயாணம் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்காண்டி அவர்களை வந்து கூட்டு போகிறதுக்காக வந்தேன். நான் அவங்களுக்கு ரிக்வஸ்ட் வச்சுருக்கிறேன். அவங்க முடிஞ்சாலும் வரேன்னு இருக்கிறாங்க. தேதி ஏற்கனவே ஆறாம் ஆறாம் தேதி சென்னைக்கு வருவதாக இருக்கிறது. எம்ஜிஆர் மெடிக்கல் காலேஜில் வந்து ஒரு மீட்டிங் இருக்குது. பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக வர்றாங்க. அது தொடர்ந்து ஏழாம் தேதி பாண்டிச்சேரி போகிறாங்க.
A nine.
So நான் பன்னிரெண்டாம் தேதி இங்கே வந்து கலந்துக்கணும்னு சொல்லி ஒரு அவங்கள ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்துருக்குறேன்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திப்பதாக தகவல் இருக்கிறது. நீங்க அவங்கள சந்திச்சு சந்திக்கிறீங்களா?
ஆ இல்லை, நான் நாளைக்கு ஊருக்கு போகிறேன்.
கூட்டணி கட்சியிலிருந்து வேற ஏதாவது தலைவர்கள் இந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்கிறாங்களா?
இல்லை, நான் ஏற்கனவே மதிப்புக்குரிய அண்ணா திமுக பொதுச் செயலாளர் திரு இபிஎஸ் அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன்.
अरे बाबा नीचे करो यार, ऑडियो नहीं आ रहा है यार। आप लोगों को देखो ना माइक सब
அவங்க டேட்டு சொல்லுங்கள், நான் யார் யார் கலந்துக்கணும்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
एन ऐसे ही दिक्कत है क्या?
சரி.
हाँ.